திருமா வருகிறார். எழுச்சி தமிழர் திருமா வருகிறார். மாண்புமிகு முதல்வரின் கரம் பற்றி உடன்பிறப்பாய் உறவாடுகிற எழுச்சி தமிழர் திருமா வருகிறார். அண்ணன் திருமா, எழுச்சி தமிழர் திருமா, தலைவர் திருமா, நாடாளுமன்ற உறுப்பினர் திருமா. பானை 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 பானை. தனக்கென வாழாமல் தமிழ் சமூகத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற எழுச்சி தமிழர் திருமா வந்து கொண்டிருக்கிறார். நமக்காக வாழ்கிறவர் நம்மை தேடி வந்திருக்கிறார். நமக்காக வாழ்கிறவர் நம்மை தேடி வருகிறார். போங்க, டூ எல்லாம் போங்க முன்னாடி. வண்டி எடுப்பா, வண்டி எடுப்பா, வெளிச்சா முன்னாடி போ. போயிட்டே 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 அப்படியே லைனா நின்று அப்படியே பார்த்துட்டே வா. அண்ணனை கை கொடுத்துட்டே வா. போங்க, நவுத்துங்க. தொழு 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 தொழு. வருஷ பிறப்பு, வருஷ பிறப்பு. அண்ணன் திருமா, தலைவர் திருமா. ஏய், பால் அடிக்காது, பால் அடிக்காது. போதும் போதும். இசை வாத்தியத்துக்கு நன்றி, இசை கலைஞர்களுக்கு நன்றி. இவ்வளவு நேரம் நீங்க முழங்குறீங்க, இனிமே நாங்க முழங்க போறோம். அண்ணன் திருமா, தலைவர் திருமா. ஏய், கொடிய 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 மறைக்காத, கொடிய மறைக்காத. அண்ணன் திருமா, தலைவர் திருமா. திமுக கிளை செயலாளர் சதீஷ், காமராஜ், விசிக நண்பர்கள், தாவாக்கா உறவுகள் எல்லோருக்கும் நன்றி. அப்படியே எல்லாரையும் பாத்துக்க.
ஒரே ஒரு குறை தான், மனைக்கட்டு என்ன தீர்த்து வைக்கல. உங்கள்கிட்ட வந்தாச்சு. சுமார் நூத்தி எண்பது குடும்பம் இருக்குதா? நூத்தி எண்பது.
ஆமா, அப்புறம் படிக்க, அப்புறம் படிக்க. வேவங்குடி மக்களின் சின்னம், வேவங்குடி தொழு தொழு தொழுவூர் மக்களின் சின்னம், தொழுவூர் மக்களின் சின்னம். தொழுவூர் மக்களுக்கு மனைப்பட்டா வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறீர்கள். தேர்தல் முடிந்த பிறகு நீ திருப்பி என்ன வந்து பாரு, சென்னையில வந்து என்ன பாரு. தேர்தல் முடிந்த உடனே வரணும். ஜூன் நாலாம் தேதி பிறகு வாங்க, அல்லது ஏப்ரல் பத்தொன்பது பிறகு எப்போ வாங்க. சரி, நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய தொழுவூர் மக்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி, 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 நன்றி. இன்னும் இருபது முப்பது ஊராட்சி போகணும், இருபது முப்பது ஊராட்சி போகணும், இன்னும் இருபது முப்பது ஊராட்சி போகணும். இந்த கங்கை கொண்டான் பேரூராட்சி போய் முடிக்கணும். எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. தொழுவூர் மக்களுக்கு நன்றி, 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 நன்றி.
ஆச்சு, எங்க பாரு அண்ணன் நிக்கிறாங்க பாரு. அண்ணன் உங்களை பாக்குறாங்க, வணக்கம் சொல்றாங்க. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். தம்பி அன்னைக்கு காட்டு மண்ணா குடிக்க போற மாதிரி கடைசி பத்து நிமிஷத்துல போற மாதிரி ஆயிடு போதுப்பா. அழைச்சு போங்கப்பா. தம்பி கொஞ்சம் முன்னாடி அழைச்சு போங்க, அழைச்சு போங்க, வேகமா போங்க, அழைச்சு போங்க, கொஞ்சம் அழைச்சு போங்க, ப்ளீஸ் அழைச்சு போங்க. தம்பி.